இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்ன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஒரு கோடி இலக்கை அடைவதில் ஆலோசகரின் பங்கு. யாருமே எந்த நேரத்தில் ஆலோசகரை நம்புறாங்க, எந்த நேரத்தில் நம்புறதில்லை அப்படிங்கிறத பொறுத்து தான் மார்க்கெட்டில் நிலைச்சு நிற்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமே பல பேருக்கு பெரிய சிக்கலாக இருக்கும். அதை விட ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு பார்க்கறதெல்லாம் சரியா தோணும், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்போம். அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்டில் அந்த ஃபீலிங் ஈஸியாக வர முடியும். அவ்வளவு கன்வின்சிங்காக நம்மக்கிட்ட எல்லாருமே பேசுவாங்க. ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள் நம்மளை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் எதை வச்சு நம்மளை கன்வின்ஸ் பண்ணாங்களோ அது தவறு என்பதை உணர்வதற்கே ரொம்ப காலமாகும். ஸோ தவறான விஷயத்தை நம்பி நம்ம ஒரு டிராவலில் இருந்தோம்னா தப்பான ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டு இருப்போம். ரொம்ப தூரம் போன அப்புறம் தான் தெரியும் நம்ம இருக்கிற பாதையே தப்புன்னு. அப்புறம் திருப்பி நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து புதுசாக சரியான இடத்த நோக்கி போகணும். இதுதான் யாரை நம்புறோம் யாரை நம்புறது இல்லை அப்படின்னு நாம் எடுக்கக்கூடிய அந்த முடிவு தீர்மானிக்கக்கூடியது. அந்த முடிவு தான் இதை தீர்மானிக்குது. ஸோ ஏர்லி ஸ்டேஜில் சரியான ஹேண்ட் ஹோல்டிங் அட்வைஸ் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஏன் சொல்றேன் தெரியுமா? எனக்கு அந்த ஹேண்ட் ஹோல்டிங் இருந்தது. நான் எத்தனையோ பேர்கிட்ட போய் அவங்க என்ன நினைக்கிறாங்க, எது சரின்னு நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அப்படி தொடர்ந்து பல பேர்கிட்ட கேட்கும்போது யார் சரியா பேசுறாங்கன்னு நமக்கு தெரிய வருது ஃபர்ஸ்ட். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ நம்மளுடைய முதலீட்டு பயணத்துல அவங்களோட நம்ம இருக்கணும், அது செகண்ட் பாயிண்ட். யார் கூட இருக்கக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஏர்லியா அந்த பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது, அது தேர்ட் பாயிண்ட்.
நம்ம யாரோட இருக்கோமோ அவங்க தான் நமக்கு ஆலோசகர். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நீங்கள் அவருக்கு காசு கொடுத்தீங்களா, இல்லை அவருக்கு அவர் ப்ரொஃபஷ்னலாக அமெச்சூரா, இதெல்லாம் எந்த வகையிலையும் it doesn't matter. யாருடைய அறிவில், யாருடைய நேர்மையில், யாருடைய ஆலோசனையில் நமக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதோ, யாரை நாம் சரியாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்களோட இருக்கிறது நமக்கு சரின்னு நினைக்கிறோமோ அவங்க தான் ஆலோசகர். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் தேவை, அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ வளர்ந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆலோசகர் தேவை, அது அடுத்த கட்ட உண்மை. இப்போ என்னுடைய நட்பு வட்டத்தில் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே ஆலோசனை தேவைப்படுது. எனக்கும் ஆலோசனை தேவைப்படுது, நானும் எனக்கும் நிறைய ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒவ்வொருத்தர்ட்ட கருத்து கேட்பேன். இன்ஃபேக்ட் நீங்க வளரும் போது உங்களுக்கு ஆலோசனைக்கான தேவை அதிகரிக்கிறது, அதுதான் உண்மை. ஸோ சின்ன இன்வெஸ்டராக இருக்கும்போதும் ஆலோசகர் ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார். வளர வளர அந்த தேவை அதிகரிக்கிறது. இதுதான் என்னுடைய அனுபவம். நம்ம கலோக்கியலா சொல்லுவோம், டாக்டருக்கும் ஒரு டாக்டர் வேணும். அந்த மாதிரி தான் முதலீட்லையும் ஒரு முதலீட்டாளருக்கும் ஆலோசனை தேவை, ஆலோசகருக்கும் ஆலோசகர் தேவை. இதுதான் வந்து நான் கற்றுக்கொண்ட விஷயம். So zero to one crore போகக்கூடிய அந்த மோஸ்ட் டிஃபிகல்ட் ஜேர்னியில சரியான ஆலோசனை இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சரி, ஒரு ஆலோசகர் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பார், கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு நல்ல ஆலோசகர் உங்களை கோல் ஃபோக்கஸ்டாக வச்சிருப்பார். அடுத்தது நம்ம இந்த இடத்துக்கு தான் போறோம், நம்ம போக வேண்டிய இலக்கு இதுதான் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த இலக்கை நோக்கியே நம்ம எல்லா உரையாடல்களும் இருக்கும், நம்முடைய எல்லா நடவடிக்கைகளும் இருக்கும், நம்முடைய எல்லா தீர்மானங்களும் இருக்கும், முடிவுகளும் இருக்கும். அந்த கோல் ஃபோக்கஸ் தான் ஆலோசகர் நமக்கு கொடுக்கக்கூடிய முதல் முக்கிய அம்சம். அடுத்த பாயிண்ட், நாம பிஸியா இருப்போம் லைஃப்ல, நமக்கு ஒரு கரியர் இருக்கும், அதுல நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஃபேமிலியை நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சில பேர், குறிப்பா பெண்கள் சொல்லணும்னா, வீட்டையும் பார்த்துக்கணும், வெளியில போய் கரியரையும் பார்க்கணும், இதுக்கு இடையில இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கணும். இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது எது சரியான நேரம், எப்போ வாய்ப்பு நல்லா இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருக்குன்னு நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஒரு நல்ல ஆலோசகர் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அலர்ட் பண்ணுவார். ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அலர்ட்ஸை கொடுக்கக்கூடியவர் ஒரு நல்ல ஆலோசகர்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கோல் ஃபோக்கஸ்டா வச்சிருப்பாரு. ரெண்டாவது, வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கும்போது நமக்கு இதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்றதை நம்பக்கூடிய லெவல்ல நமக்கு அவரோட ஒரு ஈக்குவேஷன் இருக்கணும். அந்த மாதிரி நபர்கிட்ட தான் நம்ம ஆலோசனையை வாங்கணும். மூணாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஆலோசகர் நமக்கு ரிட்டர்ன்ஸை மேனேஜ் பண்ணணும், அதை அதிகரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலா இது மிக தவறான புரிதல். ஆலோசகர் முக்கியமா செய்யக்கூடிய விஷயம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். எப்போ ரிஸ்க் நமக்கு குறைவா இருக்கு அந்த நேரத்தில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அலர்ட் வந்துச்சுனாக்கா நாம கொஞ்சம் பணத்தை போடுவோம் அந்த நேரத்தில். எப்போ ரிஸ்க் அதிகமா இருக்கு அந்த நேரத்தில் நமக்கு எங்க பணத்தை போடக்கூடாதுன்னு தெளிவா சொல்லுவாரு, எங்க போடலாம்னு தெளிவா சொல்லுவாரு. ஸோ அந்த பாயிண்ட்லேயே நம்ம தவறு செய்ய மாட்டோம். ஸோ ரிஸ்க் குறைவா இருக்கும் போதும் சரி, கூட இருக்கும் போதும் சரி, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். எப்போ ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நம் சார்பில் யாராவது எடுக்க வேண்டும், அல்லது நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நமக்கு சரியான ஆலோசனையை வழங்க வேண்டும். அதைத்தான் ஆலோசகர் செய்கிறார் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மூலமாக. ஸோ இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இப்போ நம்ம ஒரு மைல் ஸ்டோனை நோக்கி போயிட்டு இருக்கோம். நீங்க டென் லேக்ஸ் இருக்கீங்க, அடுத்த மைல் ஸ்டோன் டுவெண்ட்டி ஃபைவ்னு செட் பண்ணிட்டீங்க. அந்த பாயிண்ட்ல ஆலோசகர் உங்களை அடுத்த மைல் ஸ்டோனை வச்சு தான் நகர்த்திட்டு இருக்காரு. இப்போ நீங்க ஒன் குரோர் வந்துட்டீங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு அடுத்தது என்ன? அடுத்த டார்கெட் எப்படி செட் பண்றது? நீங்க ஃபிஃப்டி லேக்ஸ்ல இருக்கும்போதே ஒன் குரோர் வந்தா அடுத்த டார்கெட் என்னங்கிறத நீங்க தீர்மானிக்கணுமா? எப்படி முன்னாடியே யோசிக்கிறது? எப்படி உங்களை உங்க கெப்பாசிட்டிக்கு மேல திங்க் பண்ண வைக்கிறதுங்கிறது தான் ஆலோசனுடைய முக்கியமான ஒரு வேல்யூ ஆட். டார்கெட் செட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று ஒரு நண்பர் வந்தார். எனக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது சார், எனக்கு ஐம்பது வயசுல ஒரு கோடிக்கு போகணும் அப்படின்னு சொல்றார். நான் கேட்டேன், நீங்க எவ்வளவு மாசம் சேவ் பண்றீங்கன்னு. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொன்னார். உங்க சேமிப்பு வருஷா வருஷம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டேன். ஆகும் சார், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெஃபினட்டா என்னால் அதிகமாக சேவ் பண்ண முடியும். இவர் சுய வேலை வாய்ப்பில் இருப்பவர். அவரு ஐம்பது வயசுல ஒரு கோடி போனோன்னு எங்க ஆபீஸ்க்கு வந்து எங்கிட்ட பேசிட்டு இருக்காரு. கணக்கு போட்டு பார்த்தாக்கா அதை விட வெகு விரைவில் அவர் ஒரு கோடியை எட்டி விடுவார். ஐம்பது வயசுல அவரு கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் இலக்கை எட்டக்கூடிய அளவு அவருக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அவர் செட் பண்ண டார்கெட் என்ன? ஒரு கோடி. நான் செட் பண்ண டார்கெட் மூணு கோடி.
ஸோ இந்த டார்கெட் செட்டிங்ன்றது ஒரு நபருடைய வாழ்க்கை சூழல், அவருடைய வருமானம், அந்த வருமான வளர்ச்சி, சேமிப்புக்கான ஸ்கோப், பொட்டன்ஷியல், அண்ட் அந்த சேமிப்பு எப்படி அதிகரிக்கும், அப்ப அதிகரிக்கக்கூடிய சேமிப்பை எப்படி அவர் இன்வெஸ்ட் பண்ணும் காலத்தோட, அதை பண்ண அவருக்கு எவ்வளவு பணம் வரணும், எது ரியலிஸ்டிக் ரிட்டர்ன், இதெல்லாம் கணக்கு போட்டு ஒரு டார்கெட் செட்டிங் பண்ணணும் கண்டினியூஸா. இது ஒரு வாட்டி இல்லை, வருஷா வருஷம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த டார்கெட் செட்டிங்ன்றது ஆலோசகருடைய மிக முக்கியமான ஒரு வேல்யூ அடிஷன். அடுத்தபடியாக டார்கெட்டை செட் பண்ணிட்டோம். இப்போ நானே சொன்னேன், ஐம்பது வயசுல நீங்க மூணு கோடிக்கு போகலான்னு. இவர் கடுமையான உழைப்பு செஞ்சு நல்ல சேமிப்பை செஞ்சு அந்த சேமிப்பு முறையா இன்வெஸ்ட் பண்ணி அது வளர்ந்து இவருக்கு ஒரு நாற்பத்தி ஏழு வயசுலேயே அது வரும்னு வச்சுக்குவோம். மார்க்கெட்டும் அதுக்கு ஹெல்ப் பண்ணா வரலாம். அப்ப காலத்தோட என்ன பண்ணணும்னா இவருடைய டார்கெட்டை அதிகரிக்க வேண்டும், டார்கெட் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணணும், அவர் கோலை பெருசு பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும், ஒரு இலக்கு வச்சுப்பீங்க, அந்த இலக்கு வந்த உடனே அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாம நாம ஜெயிச்சிட்டோம், we have arrived, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. அது எக்காரணத்துக்கொண்டும் எந்நேரத்திலும் ஒரு மனுஷனுக்கு வரவே கூடாது. ஸோ அட்வைசருடைய ரோல் என்னன்னா, ஓகே இந்த கோல் நம்ம எய்ம் பண்ணோம், நெருங்குது, இப்போ அடுத்த கோலை பத்தி பேசுவோம், நம்ம கோலை அதிகரிப்போம், கோல் என்ஹான்ஸ்மெண்ட்டை பண்ணுவோம், அடுத்தது எங்க இங்க போவோம், அதுக்கு அடுத்து இன்னொரு இடத்துக்கு போவோம். இந்த கோல் என்ஹான்ஸ்மெண்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய லைஃப்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக அமைந்தது. அதை தான் நான் கம்ப்ளீட்டா என்னுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்லையும் கொண்டு போறேன். ஏன்னா நாம ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டோம்னா அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா அதை அத்தனை பேருக்கும் நம்ம கொண்டு சேர்க்கணும். ஸோ இந்த கோல் என்ஹான்ஸ்மெண்ட்டுங்கிறது ஒரு நல்ல அட்வைசர் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக எங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த சொத்து வகை. ஒரு காலத்துல எல்லாரும் கோல்டில் வச்சிருந்தாங்க, அப்புறம் எல்லாரும் ரியல் எஸ்டேட்டுக்கு போனாங்க, அப்புறம் எல்லாரும் ஈக்விட்டிக்கு வந்தாங்க. இப்படியே ஒரு மந்தை மாதிரி ஒரு இடத்துல தான் போய் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். பட் அது முதலீடு இல்லை. என்னுடைய அனுபவத்துல எல்லா சொத்து வகைகளுக்கும் நம்ம அலோகேஷன் கொடுக்கணும். கோல்டுக்கும் கொடுக்கணும், ரியல் எஸ்டேட்டுக்கும் கொடுக்கணும், ஈக்விட்டிக்கும் கொடுக்கணும், டெட்டுக்கும் கொடுக்கணும். டெட்ல கொஞ்சம் தான் சார் ரிட்டர்ன் வருது, அதனால நான் அதுல பணமே போட மாட்டேன், அந்த பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நானும் அதை ஒரு காலத்துல சொல்லியிருக்கேன். ஆனால் வளர்ச்சி என்பது ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் அவசியம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு சேர்த்துரும். அது இல்லாம நீங்க இருக்கவே முடியாதுன்ற ஒரு இடத்துக்கு நீங்க வந்துருவீங்க. Same with gold. உங்களுக்கு ஆபரண தங்கம் எவ்வளவு பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியாது, அந்த இடத்துக்கு நம்ம போகல. But as an asset class gold is a very important derisking investment. எப்போ வந்து ஈக்விட்டி வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த டைம்ல நம்ம கோல்டுக்கு எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்போ கோல்டு பிரைசஸ் கீழே இருக்கோ அந்த டைம்லயும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்போ இன்ஃப்ளேஷன் சைக்கிள் கோல்டு விலையை இறக்குதோ அந்த டைம்ல போய் கோல்டை வாங்கலாம்.
ஸோ கோல்டுக்கு பல தருணங்கள் இருக்கு. எப்போ சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்கலையோ அப்போ நம்ம வாங்கலாம். அதெல்லாம் பண்ணும்போது மறுபடியும் அது ரிவர்ஸ் ஆகி சைக்கிள் மேலே போகும்போது நமக்கு கோல்ட்லேயே ஈக்விட்டி ரிட்டர்ன் கிடைச்சிரும். இது பல தடவை நடந்திருக்கு, நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. ஸோ அந்த அசட் அலோகேஷன்ன்றது எந்த சொத்து வகையில் எப்போ எவ்வளோ பணம் போடணும் அப்படிங்கிற ஒரு நுட்பமான விஷயம். அதை ஒரு நல்ல அட்வைசர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார், கண்டினியூஸ் ஆக்டிவிட்டி. நாங்கள் கூட நிறைய ஷார்ட் டேர்ம் ஃபண்டில் போடுங்க அப்படின்னு ஒரு அலர்ட் கொடுப்போம், அல்லது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க. ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னா உடனே எஸ் எஸ் எஸ்ன்னு நம்பர் போடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு மைண்ட் செட் இல்லை அசட் அலோகேஷனுக்கு. அசட் அலோகேஷன் மைண்ட் செட் இருந்தால் தான் ஒருத்தருடைய overall wealth creation and growth வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவும் ஸ்திரமாகவும் இருக்கும். அந்த அசட் அலோகேஷனை மெயின்டைன் பண்ண வேண்டிய பொறுப்பு ஒரு நல்ல அட்வைசரோடது. ஒரு நல்ல ஆலோசகர் அதை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும். கடைசியா வருவோம், தேர்வுகள். எதை தேர்வு செய்யணும், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பணத்தை போடணுங்கிறது. இது லாஸ்ட் பாயிண்ட் தான். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அசட் விட முக்கியமானது இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸை வந்து நம்ம யார்ட்டையாவது டக்குன்னு வாங்கிக்கிட்டா அப்படியே அவரை ஓரம் கட்டிட்டு நம்ம தனியா போய் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். என்னுடைய நட்பு வட்டத்திலே நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வண்டு மாதிரி மொய்ப்பாங்க சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டர்ஸ். எப்படியாவது அவர் என்ன வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இவங்க சைட்ல போய் அப்படியே பணம் பண்ணிடலாம், அவரை விட ஸ்மார்ட்டா இருந்துடலாம் நினைப்பாங்க. ஆனால் இது நடந்ததே கிடையாது. ஒருத்தங்களும் உருப்படலை. என்ன ரீசன்னா, பேரு தெரிஞ்சா போறாது, ஐடியா தெரிஞ்சா போறாது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தெரியணும். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்லயே முக்கியமான தேவை. அதை விட முக்கியமா ஒண்ணுமே இல்லை. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸ் அப்படிங்கிறது கடைசி விஷயம்தான். நாம என்ன நினைக்கிறோம், அதான் ஃபர்ஸ்ட்னு. ஒருத்தர் சொன்னா, சார் நீங்க என்ன வாங்க போறீங்க எனக்கு ஃபண்டு, நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் அப்படியே வேற இடத்துல போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நம்ம நம்மகிட்டே சொல்றோம். சரிப்பா பண்ணிக்கோன்னு. ஹேண்டில் பண்ணல ஒழுங்கா, he didn't handle it well. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வெளியே போயிட்டு வேற ஏதோ ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கினா இன்னைக்கு அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸினுடைய முக்கியத்துவத்தை குறைச்சி எடை போடுறோம் அல்லது ரொம்ப மிகைப்படுத்துறோம். ரெண்டு மிஸ்டேக்ஸ் தான் பண்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் லாஸ்ட் தான், not first.
அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். மறுபடியும் ஒரு தடவை சம்மரைஸ் பண்றேன். ஒரு நல்ல அட்வைசர் கொடுக்கக்கூடிய value addition, first goal focus, ரெண்டாவது வாய்ப்பு வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டி அலர்ட், மூணாவது தொடர்ந்து கண்டினியூஸ் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், நாலாவது டார்கெட் செட்டிங், இலக்கை தீர்மானிப்பது, இந்த இடத்துக்கு இந்த நேரத்தில் போகணும்னு சொல்றது, ஐந்தாவது நம்முடைய கோலை பெருசுபடுத்துறது, கோல் என்ஹான்ஸ்மெண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஆறாவது அசட் அலோகேஷனை எல்லா நேரத்திலையும் சரியா மெயின்டைன் பண்றது, ரிஸ்க் மேல போகும்போது அசட் அலோகேஷன் மூலமாக ரிஸ்கை குறைப்பது, ரிஸ்க் கீழே வரும்போது அசட் அலோகேஷன் மூலமாக நமக்கு ரிஸ்க் எடுக்க அந்த துணிவை கொடுப்பது, லாஸ்டா முதலீட்டு தேர்வுகளை சரியாக செய்ய உதவுவது, அதை விட முக்கியம் தவறுகளை தவிர்ப்பது. தேர்வுகள்ல நிறைய தவறுகள் வரும், அந்த தவறுகளை தவிர்ப்பது. இதெல்லாம் தான் ஒரு நல்ல அட்வைசர் நமக்கு கொடுக்கக்கூடிய வேல்யூ ஆட். இந்த வேல்யூ ஆட் இருந்ததுன்னா நம்மள ஒரு நல்ல அட்வைசர் ஒரு கோடி இலக்கை நோக்கி கொண்டு போக முடியும். அந்த நம்பிக்கையில தான் நானும் மைல்ஸ்டோன்ஸ் வெல்த் நடத்திட்டு இருக்கேன். நிச்சயமா அதை பண்ண முடியும். எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம ரன் பண்றது ப்ராசஸ். அந்த ப்ராசஸை கரெக்டாக ரன் பண்ணோம்னா அத்தனை பேருக்கும் என்னெல்லாம் தேவையோ அத்தனை விஷயங்களையும் உரிய நேரத்தில் நம்ம வழங்க முடியும். அப்படி வழங்கும் போது அவங்களுடைய பிஹேவியர் மேம்படும். அவங்க பிஹேவியர் மேம்படும் போது அவங்களுக்கு ஒரு ஜேர்னி செட்டாக போகும். அப்படி போகும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸும் ஸ்டேபிளாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் ஒரு நல்ல ஆலோசகர் தன்னுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைத்துக் கொண்டால்தான் இன்வெஸ்டருக்கும் ஒரு நல்ல ஜேர்னி அமையும். அப்படிப்பட்ட ஜேர்னிஸ்ல தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.